ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது heat stroke. இது இல்லைங்க, ஹீட் ஸ்ட்ரோக்னால் என்ன, அதுக்கு தமிழ் என்ன மீனிங் அப்படின்னாக்கா வெப்ப பக்கவாதம் அப்படின்னு பேர் தமிழில். இது என்ன, ஏன் இது எப்படி வருது, இது எந்த காலத்தில் வரும், எந்த காலத்தில் வராது, இதுக்கு நம்ம என்ன முதலுதவி செஞ்சுக்கலாம், இதுக்கு நீண்ட முதலீடு நீண்ட கடைசி வரலாம் எப்பயுமே வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம், வந்துருச்சுன்னா என்ன செய்யலாம், வராமல் இருக்கிறதுக்கு வந்துருச்சுன்னா வராமல் வர்றதற்கு ப்ரீ ப்ரீகான்ஷியஸாக என்ன செய்யலாம், இது மூணுமே நமக்கு தேவை. அதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இது வராமல் இருக்கிறதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். முதல்ல வெயிலில் போகிறது, அதாவது பத்து மணிக்கு மேலே நீங்கள் வெயிலில் போகிறது தவிர்க்க வேண்டும், இது ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது வேலை இல்லாமல் வெளியில் சுற்றி வெட்டியாக சுற்றிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது தப்பு. ரெண்டாவது, இந்த கூல்ட்ரிங்க்ஸு கூல்ட்ரிங்க்ஸ்னால் போகிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண கூல்ட்ரிங்க்ஸை நான் சொல்ல வரல. கார்பன் சே சேர்க்கப்பட்டது, அதாவது பெப்சி, கொக்கோ கோலா அது மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா கார்பன் அதாவது கார்பன் சேர்க்கப்பட்டது சோடா இதெல்லாம் நீங்கள் குடிக்கிறதை தவிர்க்கணும். அதுக்கு அடுத்தது ட்ரிங்க்ஸு, அதாவது பிராண்டி, விஸ்கி இது மாதிரி குடிக்கிறத தவிர்க்கணும். பீரு இதெல்லாம் கூட குடிக்கிறத நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ஓரளவு ப்ரீகான்ஷியஸ் தான் நான் இப்போ சொன்னேன். இப்போ இது இதோடைய நீங்கள் வ வரத்துக்கு முன்னாடி அதுக்கடுத்து தண்ணி குடிக்கணும், இது தேவை. டெய்லி எத்தனை லிட்டர் உங்களால் முடியுமோ அவ்வளோ தண்ணி நீங்கள் குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது வரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டேன், வந்துருச்சுன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வெயிலில் போய்ட்டுருக்கீங்க, உடனே அவங்கள கொண்டு போய் ஒரு குள கூலிங்கான இடத்துல மேலே தண்ணீர் வடிக்கலாம், ஐஸ் மேலே வைக்கலாம். அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு தலையில் நெஞ்சில் ஐஸ் வைக்கலாம். வச்சு அதில் என்னங்க அந்த ஐஸ் இல்லை, இது நிஜமான ஐஸு. கட்டி ஐஸை வச்சிங்கன்னா உடனே அந்த குளிர்ச்சியாக இருக்கும். தண்ணியில் முழுக்கடிக்கலாம், மூக்கு திணறாமல் தண்ணியை கொட்டி அவங்கள குளிர்ச்சி படுத்திக்கிட்டே இருக்கணும். இருந்ததுன்னா ஓரளவு அந்த பிரச்சனையிலேருந்து ஹீட் ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து ஓரளவு நம்ம அவரை காப்பாற்றலாம். நிழலில் போடணும், நிழலில் வச்சு அவரை செய்யலாம், இல்லை வீட்டுக்குள்ளே வச்சு செய்யலாம். ஏன்னா டெம்பரேச்சரு அதிகமாக இருக்கிற இடத்துல வச்சுருந்தீங்கன்னாக்கா அதுவே அவருக்கு ஆபத்தாக முடியும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இது இதனால் என்ன பாதிப்புகள் அப்படின்னா, மூளை பாதிக்கும், இதயம் பாதிக்கும், அதுக்கடுத்தது கிட்னி பாதிக்கும், இது மூணும் பாதிக்கும்.
அதுக்கடுத்து ஏன் அப்படின்னா வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால ஆக்சிஜன் கம்மியாகும். அதனால் சுவாசமாக இரைப்பு வரும். அதனால் அது பாதிக்கும். வெப்பம் அதிகமாக இருக்கிறதால ஒரு விதமான குழப்பமும் மனசில் உருவாக ஆரம்பிக்கும். அதனாலையும் உங்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் சரியாக தண்ணி குடிக்கலைன்னா அதனால் உங்கள் கிட்னி பாதிக்கப்படும். புரியுதுங்களா? அந்த மூணும் இதுக்கு காரணம். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இது நான் சொன்னது முதல்ல முதல் உதவி தான் சொன்னேன். அதுக்கடுத்து நீங்கள் கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை. அப்படி நீங்கள் காட்டும்போது அவர் என்னென்ன செய்வார் அப்படின்றத பற்றி மூலம் சொல்லும்போது அவர் இந்த குளிர்ச்சிக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் அவங்க செஞ்சு ஓரளவு அவங்கள காப்பாற்றுவாங்க. புரியுதுங்களா? இந்த வரும்போது இந்த வெப்பத்தால் மூளை குழப்பம் அடையும் போது கோபம், அதுக்கு அடுத்தது மனச்சோர்வு. அப்படி இருக்கும்போது நான் மட்டும்தான் இதை செய்யணுமா, நீங்களாம் செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு ஒரு விதண்டாவாதமாக ஒரு பேசுவாங்க. முன்னுக்கு பின் முரணாக பேசுவாங்க. இது மாதிரி பேசும்போது அடுத்தவங்களுக்கு கோபம் வரக்கூடிய சூழ்நிலையும் வரும். ஒரு சில நேரத்தில் அவங்கள அடிச்சிடலாம்னு கூட தோணும். அந்தளவுக்கு அவங்க அவங்களுடைய வார்த்தைகள் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணி அதெல்லாம் அவர் ஹீட் ஸ்ட்ரோக்கால் தான் வருது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவர் என்ன சொல்கிறாரு தலையாட்டிட்டு நீங்கள் பேசாமல் விட்றது நல்லது. புரியுதுங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா அவரை பேஷண்ட்டை சீக்கிரமாக அவரை ரெக்கவரி பண்ணி வெளியே வரலாம். புரியுதுங்களா? Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.